திமுக ஆட்சிக்கு வந்தா சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும் இன்னொருத்தர் வேற வெக்கமே இல்லாம சொல்றாரு இந்த அரசுல தான் பெண்கள் பாதுகாப்பு வெளியே வாயா செப்பல் எடுத்து அடிக்கிறதுக்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டீங்களா வெளியே வரதானே போறேன் இப்பெல்லாம் பேசுறாங்க ஆனா முதலமைச்சர் என்ன இருபத்தி மூன்றாம் புலிகேசிய போட ரெண்டு பேர்த்த கூட வச்சிருக்கிறார் மன்னா மாதம் மும்மாறி மழை பொழிகிறது அப்படியே வாங்க மக்கள் அப்படியே பிரிச்சுக்கிட்டு ஆனந்தமா இருக்கிறாங்க அன்பு தொண்டர்களே அன்பு சொந்தங்களே தமிழகத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு இப்ப மாதத்தில தமிழகத்தை யாராலும் மாற்ற முடியாது அந்த நேரத்தை நோக்கி வந்துவிட்டோம் எல்லா தலைகீழாக குட்டிச்சவராக இருக்கிறது கல்வியிலிருந்து சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம் வெற்றி என்பது தாமதப்பட்டிருக்கிறதோ தவிர வெற்றி என்பது வராம போகலையா தாமதப்பட்டிருக்கிறது அவ்வளவுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக அது நடக்கத்தான் போகிறது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க ஐயா நம்ம தெல்ல தெளிவா இருக்கும் இவங்க எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல் செய்யறாங்கன்னு ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்னாடி வைக்கிறாங்க எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல் இலவச வேட்டி சேலை திட்டம் ஐயா ஒரு ஒரு வேட்டி எடுத்தீங்கன்னா நூல் ரெண்டு பக்கம் வருங்க ஐயா இது ஒரு நூல் இது ஒரு நூல் இந்த நூல் பேரு மாங்க இந்த நூல் பேரு வெஃப்ட் மாங்க இந்த இரண்டு நூல் சே சேர சேரத்தான் வேட்டி செய்ய முடியும் தமிழக அரசு போன ஆண்டு சொல்றாங்க இலவச வேட்டியில வார்ப்பு நேரா இருக்கக்கூடிய நூல் நூறு சதவீதம் காட்டன் தான் இருக்கணும் இவங்க எந்த அளவுக்கு ஊழல் பண்றாங்கன்னா காட்டனுக்கு பதிலாக பாலிஸ்டரை மாத்துறாங்க காட்டன் விலை என்ன பாலிஸ்டர் விலை என்ன அதுல மட்டுமே முன்னூறு கோடி ரூபாய் ஊழல் காட்டன் எடுத்துட்டு பாலிஸ்டர் அந்த வேட்டியை அஞ்சாறு வேட்டி எடுத்து நம்ம சோதனை பண்ணோம் அந்த சோதனையில் எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர் இருக்கு நூறு சதவீதம் காட்டன் இருக்க வேண்டிய இடத்துல முன்னூறு கோடி ரூபாய் மொத்தமாக ஊழல் டிவிஏசிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் முதல் முறையாக டிவிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அண்ட் ஆன்டி கரப்ஷன் லஞ்ச ஒழிப்பு அதிகாரி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்குள்ள வந்து என்னைய அலுவலகத்தில் கேள்வி கேட்டாங்க எங்க போய் வேட்டி வாங்குனீங்க நீங்க வேட்டி வாங்குனீங்களா இவருட்ட வாங்குனீங்களா அந்த வேட்டி எப்படி சோதனை பண்ணீங்க நாங்கள் வாங்க ஏதாங்க வேட்டி இப்படி சொல்லுவீங்கன்னா மூணு இடத்துல வேட்டி வாங்கி மூணு சோதனை மூணு லேபில் பண்ணியிருக்கிறேன் எல்லாத்தையும் வீடியோகிராஃப் எடுத்திருக்கிறேன் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்கிறேன் ஆக்ஷன் எடுங்க யான் இந்தாண்டு ஆண்டு எவ்வளவு டெக்னிக்கல் ஆளுங்க பாருங்க இந்தாண்டு கொள்முதல் கொள்கையே மாற்றி வாரப்பில் அறுபத்தி அஞ்சு சதவீதம் பாலிஸ்டர் அலோடுன்னு இவங்களே மாற்றிருக்கிறாங்க போன ஆண்டு நூறு சதவீதம் காட்டன் இருக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் அறுபத்தி அதனால் காந்தி அவர்களே உங்க பினாமி செஞ்ச பேரோட எனக்கு தெரியும் யார் தெரியும் ஒன்றில் கள்ளச்சாராயம் காட்சி குண்டாஸ் வழக்கிலே உள்ளே சென்றவர் நீங்க வச்சுக்கிட்டு எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் தமிழகத்திலே நேர்மை என்ன அண்ணன் பெரிய கருப்பன் அவர்கள் நாம் ஒரு அறிக்கை கொடுக்கிறோம் அண்ணே பயிர்கடன் தள்ளுபடி பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னீங்களே பண்ணலையே நான் பெரிய கருப்பன் அவர்கள் பதில் அறிக்கை அமைச்சர் கொடுக்கிறாரு நைட்டு பதினொன்னு ஐம்பத்தஞ்சு நான் அடுத்து நான் சொன்னேன் திமுக ஆட்சியில் பொழுது விடியாதுன்னு அமைச்சருக்கே தெரிய மாட்டிருக்கு அதான் நள்ளிரவில் அறிக்கை கொடுக்கிறார் பதினொன்னு ஐம்பத்தஞ்சுக்கு பதில் அறிக்கை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களே நீங்க எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்றீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடியில இன்னும் மூவாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நீங்க என்ன பயிர் தள்ளுபடியே பண்ணல புதிதாக பதினாறாயிரம் கோடி வந்துருச்சு ஒரு ஒரு துறையும் தில்லு முள்ளு செய்து செய்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார் இருக்கு நல்லா இருக்கு அந்த அல்வா கொடுக்கிற அம்மாவோட முகத்தை பார்க்கணும் மூன்று வருஷமா அல்வா வாங்குறேன் ஒரு அல்வா தான் கொடுக்க முடிஞ்சது பயிருக்கடன் அல்வா கல்வி கடன் அல்வா பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அல்வா ஓய்வூதியம் உயர்வு அல்வா தற்கால பணியில் இருந்தீங்கன்னா நிரந்தர பணி அல்வா செவிலியருக்கு இது அல்வா மொத்தமாக அல்வா கடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு நாம அல்வா கொடுக்குறோன்னு சொல்றீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு திராணி இருக்கும் அதனால அன்பு முதலமைச்சர் அவர்களே இன்னும் ஒரு வருஷம் உங்களுக்கு இருக்கு ஒரு ஆண்டு காலம் சரியாக எழுதி வச்சுங்க முன்னூத்தி நாள் எப்ப நீங்க மதுரைக்கு போய் ஜல்லிக்கட்டை பார்க்கும் போது பார்க்கணும் இன்ப நிதி கூட நாலு நண்பர்கள் வந்திருக்கிறாங்க இன்ப நிதிக்கு அந்த வியூ அந்த மாடுக்கு அப்படியே தெரிய மாட்டேதாமா உடனே அந்த மூர்த்தி ஒரு அம்மாவை பார்த்து யாருமா இந்த அம்மா நீ எதிரியுமா அப்படி அந்த அம்மா தான் கலெக்டருங்கிறாங்க யாரா இருந்தா நான் எந்திரியும் இன்பது அவருக்கு தெரியாத ஒரு மாட்டை பார்த்து என்னையா நம்ம ஆட்சி நடத்துறான் இது எல்லாம் தமிழகத்திலே மக்கள் பார்த்து கொண்டிருக்கலாம் கலெக்டரம்மா அப்படியே சைலண்டாக எழுந்திரிச்சு அப்படி ரெண்டு சேர் தள்ளி உட்காடுறாங்க முடிச்சு சொல்கிற எல்லாம் வாங்க வாங்க தம்பிகள்லாம் வாங்க தம்பிகள்லாம் வந்து ஃபஸ்ட் ரோல் உட்காந்து எல்லாம் பாருங்க நீ போய் அப்படி மாட்டை பார்க்கலினா அந்த மாடு வெளியே வராது அந்த மாடு ஜல்லிக்கட்டு பண்ணாது பாரு தள்ள விதி இவர்களுடைய கொடூரத்தை தாண்டி இந்த குஞ்சு கோழின்னு சொல்லுவோம் நீ குஞ்சு கோழியினுடைய கொடூரத்தையும் பார்க்க வேண்டிய நிலைமை நமக்கு இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை எல்லாம் வளர்த்து விட்டு மோடிக்கு பாடம் எடுக்கின்றார் ஜனநாயகம்னா என்ன கிளை தலைவரை மேடையில் அழைத்து கௌரவம் கொடுத்து இந்த கட்சியில் அப்புறம் தாங்க கூட்டமே நடத்தும் அது இந்த கட்சியினுடைய ஜனநாயகம் மக்கள் கையை கொடுக்கும் பொழுது இந்த பாக்கெட்ல சானிடைசர் எடுத்து இந்த கையில தொடச்சுக்கிட்டு முதலமைச்சர் அவர்களே கையை விடுறீங்க அதுக்கு தான் பேண்டை போட்டு அது போலதான் இங்க பாரதிய ஜனதா கட்சியில யாரும் கிடையாது கடைசியாக இன்னைக்கு ஒரு அறிவிப்பையும் சொல்றோம் தமிழ்நாட்டில் நீங்க என்ன சொல்லுவீங்க இன்னைக்கு அக்கா தமிழிசை அவர்கள் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு குழு நம்ம போட போறோம் ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து அங்கே நம்முடைய மக்கள் நலத்திட்டங்கள் என்னெல்லாம் செய்யறாமோ அதை பார்த்துட்டு வந்து தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கைய தாரியப்பார் பெண்களை நல்லா கேட்டுக்கங்க தாய்மார்களே டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு இங்கே அதை தாண்டி செல்ல இருக்கின்றோம் அதை தாண்டி எங்களால் செய்ய முடியும் அசாமில் மத்திய பிரதேச மகாராஷ்டிராவில் அனைத்து இடத்திலும் ஏழை மக்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி நிக்க தயவு செஞ்சு இந்த ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டு பக்கத்தில் வந்துராதிங்க மற்ற மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சி தாய்மார்களுக்கு மகளிருக்கு சகோதரிகளுக்கு மகாராஷ்டிராவில இரண்டாயிரத்தி நூறு டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு அக்கா அவர்கள் குழு எல்லா மாநிலத்திற்கும் சென்று வந்த பிறகு இந்தியாவிலே தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அதிகமா பெண்கள் தாய்மார்களுக்கு மாதம் மாதம் உதவி தொகை கொடுப்பது தமிழகத்தில்தான் அதிகம் என்பதை எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக மக்களுக்கு நாம கொடுக்கணும் இந்த ஆயிரம் ரூபா அதை இரநூறுவா ஏத்துறேன் முந்நூறுவா ஏத்துறேன் இந்த பக்கம் வந்துடாது உங்கள் முல்லை எடுத்து உங்கள் முல்லை எப்படி எடுத்து எரிவது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும் மக்களோடு மக்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நிற்போம் இந்தியாவில் எங்கேயெல்லாம் மூளை முடுக்கெல்லாம் மக்களுக்கு எந்த மாதிரி திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றோமோ வளர்ச்சி திட்டத்தோடு தமிழகத்திற்கு அதையும் கொண்டு வரப்போகின்றோம் எங்கள் தேர்தல் அறிக்கையோடு போட்டி போட்டு தைரியம் இருந்தால் வெற்றி பெற்று காட்டுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காரணம் இது மோடியின் கேரண்டி சொன்னார்னா செய்வார்கள் எல்லா மாநிலத்திலும் சொல்லி இருக்கின்றார் தமிழகத்திலும் சொல்ல போகின்றார் தமிழகத்திலும் நம்முடைய ஆட்சி செய்து காட்ட போகிறது வளர்ச்சியும் வேணுங்க ஏழை மக்களையும் கையோடு அழைச்சிட்டு போனோம் தொண்ணூறு லட்சம் பேர் தான் வரி கட்டுறாங்க இன்னும் கோடிக்கணக்கான மக்களை வரிகட்ட வேண்டும் என்றால் அவர்களை உயர்த்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு எல்லாம் கலந்த ஒரு ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திற்கு நாம் கொண்டு வருவோம் எல்லா மக்களுக்குமான ஆட்சியாக அது இருக்கும் அதற்கு நாம் செய்ய வேண்டியது கடுமையான கலப்பணியை நாம் செய்தால் போதுங்க மக்கள் தானாக மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி நிச்சயமாக தமிழகத்திலே உறுதியாக மலரும் அக்கா சொல்வதை போல தாமரை மலர்ந்தே தீரும்